rcb அணிக்கு எதிரான தோல்வி குறித்து csk கேப்டன் dhoni வருத்தத்துடன் கூறியுள்ளார். இரு அணிகளும் மோதிய நாற்பத்தொன்பதாவது லீக் போட்டி நேற்று புனே மைதானத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற csk பந்துவீச்சை தேர்வு செய்ய முதலில் பேட்டிங் செய்த rcb அணி கடின இலக்கை நிர்ணயித்தது. rcb அணியில் ஓபனர்கள் விராட் கோலி முப்பத்தி மூன்று ரன்கள், டூல்சிஸ் இருபத்தி இரண்டு ரன்கள் என சிறப்பான தொடக்கத்தை கொடுத்துவிட்டு வெளியேறினார்கள். அடுத்து வந்த வீரர்கள் அடுத்தடுத்து விக்கெட்களை இழக்க மஹிபால் லாம்ரோர் இருபத்தேழு ரன்கள் அடித்து அணியை மிடில் ஆர்டரில் தூக்கி நிறுத்தினார். கடைசி நேரத்தில் தினேஷ் கார்த்திக் பதினேழு ரன்கள் அதிரடி காட்ட rcb அணி இருபது ஓவர்களில் நூற்று எழுபத்தி மூன்று ரன்களை சேர்த்தது. கடின இலக்குடன் களமிறங்கிய csk அணியிலும் ஓப்பனர்கள் ருதுராஜ் கெய்க்வாட் இருபத்தி மூன்று ரன்கள், டெவோன் கான்வே முப்பத்தேழு ரன்கள் இருவரும் நிதானமாக விளையாடினார்கள். ஆனால் இந்த முறை ருதுராஜ் பெரிய ஸ்கோர் அடிக்காமல் ஏமாற்றினார். அடுத்து வந்த மொயின் அலி இருபத்தேழு ரன்கள் சற்று ரன் உயர்த்த மிடில் வரிசையில் உத்தப்பா ஒன்று ரன்கள், அம்பத்தி ராயுடு பத்து ரன்கள், jadeja மூன்று ரன்கள், dhoni இரண்டு ரன்கள் அடுத்தடுத்து வெளியேறினர். இதனால் இறுதியில் csk நூற்று அறுபது ரன்கள் எடுத்து பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. இப்போட்டி குறித்து பேசிய dhoni, பவுலிங்கை சிறப்பாக செய்து நூற்று எழுபது ரன்களுக்குள் கட்டுப்படுத்தினோம். இரண்டாவது இன்னிங்ஸில் மைதானம் அதிகளவில் ஒத்துழைப்பு என நினைத்தேன். அதற்கேற்றாற் போல ஓப்பனர்கள் சிறப்பாக செயல்பட்டனர். எனினும் மிடில் ஆர்டர் பெரிதும் ஏமாற்றிவிட்டது. தவறான ஷாட்கள் தான் தோல்விக்கு காரணமாக பார்க்கிறேன். முதலில் பேட்டிங் செய்தால் மனதில் தோன்றுவதை செய்ய வேண்டும். இரண்டாவது பேட்டிங் செய்தால் சூழல் எப்படி உள்ளது என்பதை கணக்கிட்டு தான் ஆட வேண்டும். ஆட்டத்திற்கு தகுந்தது போல ரன்கள் எவ்வளவு தேவை என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் ஷாட்களை ஆடியிருக்க வேண்டுமென dhoni தெரிவித்துள்ளார்.